அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அம்மா வந்து வனதுர்க்கை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனம் பக்கத்தில் கரியமலை என்னும் மலைப்பகுதி. காடுகளால் சூழப்பட்ட இந்த மலைப்பகுதியோடைய உச்சியில் தான் வனதுர்க்கை என்னும் பெயர் கொண்டு வரும் பக்தர்களுக்கு அம்மா அருள் பாலிச்சிட்ருக்காங்க. இது வரும் பக்தர்கள் மட்டும் கிடையாதுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகுகால பூஜை, அதாவது நாலரை டு ஆறு ராகுகால பூஜையில் பல சித்தர்கள் வந்து இன்றும் இன்றளவும் அரூபமாக வந்து அம்பாளை வணங்கிட்டு போகிறதா சொல்லப்படுது. இது எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பக்தர் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து அரூபமாக, ஒரு சித்தர் கிடையாது, நிறைய சித்தர்கள் அரூபமாக வனதுர்கா அம்மாவை வேண்டி வேண்டிக்கிட்ட படம், அந்த அவங்களுடைய ரூபம், அவங்களுடைய உருவம் பதிவாகி இருக்குது. அதை அவர் புக்காக கூட புக்கில் கூட வெளியிட்டு சொல்லியிருக்காருங்க. இப்படி வந்து இதுக்கு சாட்சி கூட இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே கோவில் கொண்டுள்ள வனதுர்கா அம்மாக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை நாடி வரும் பக்தர்கள் ஒரு வியாதி அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா உடனுக்குடன் உடனுக்குடன் நிவர்த்தி பண்ணி அம்மா கை மேலே பலன் கொடுக்கறதாவும் நம்பப்படுது. அது நிறைய பேருக்கு, இதுக்கும் நிறைய சாட்சிகள் மக்கள் அங்கே இருக்காங்க. இந்த வனதுர்கா அம்மா பா பார்த்தீங்கன்னா அதிசக்தி வாய்ந்த அற்புத அம்மன். இங்கே ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போகிற பக்தர்கள் வந்து எலுமிச்சம்பழம் கொண்டு போகிறாங்க. நமக்கு ஒரு கோரிக்கை நினச்சிட்டு நம்ம போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு கோவிலில் பூ போட்டு பார்ப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இங்கே டைரெக்டாகவே எலுமிச்சம்பழம் வச்சு வணங்கும் பழக்கம் இருக்குது போல். ஒரு அம்மாவுடைய விக்கிரகத்தில் தலைக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுட்டாங்கன்னா அது வந்து வலப்புறம் விழுந்தால் அந்த கோரிக்கை, நம்ம நினைக்கிற காரியம் நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக நிறைவேறும்னு அர்த்தமாம். இடப்புறம் விழுந்தால் கொஞ்சம் அந்த அந்த காரியம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே பின்புறமாக அம்பாளுடைய பின்புறம் விழுந்துச்சுன்னா நிச்சயம் அந்த காரியம் நடக்கவே நடக்காது அப்படின்னு பக்தர்களுக்கு அம்பாள் உணர்த்துறதா இன்றும் நம்பப்பட்டிருக்குங்க. நீங்களும் முடிஞ்சால் ஒரு முறையேனும் இந்த வனதுர்கா அம்மா கோவில் போயிட்டு வனதுர்கா அம்மாவுடைய அருளும் ப்ளஸ் சித்தர் சித்தர் பெருமான்களுடைய அருளையும் பெற்று நீடூடி வாழணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடனுங்க.